Welcome to Face Mask come. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு செக் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சசிகலா பார்த்தீங்கன்னா கட்சிகளை இணைக்கணும். ஸோ ஓபிஎஸும் கட்சிக்குள்ளே இணையறதுக்கான வாய்ப்பு அதிகம் சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி இல்லாத அதிமுக உருவாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ வேலுமணி பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக அமித்ஷாவை சந்தித்து பேசினதாக சொல்கிறாங்க. ஆனால் சசிகலாவும் சந்தித்து பேசியிருக்கதா தகவல் வெளியாக இருக்குது. இதனால் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய நெருக்கடி உருவாக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஓபிஎஸ்ஆச்சும் நம்ம இணைச்சிக்கலான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சில தூதுகள் விட்டதாக சொல்கிறாங்க. ஆனால் ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் அந்த தூதுகளுக்கு பார்த்தீங்கன்னா பதில் சொல்லலைன்ற மாதிரி தான் இப்போ வந்து விஷயம் போயிட்டுருக்கு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி இல்லாத அதிமுக உருவாகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. இப்போ வந்து யாரோட தெய்வம் நம்ம அணுக வேணாம்ன்ற முறையில் தான் இப்போ ஓபிஎஸ் அமைதியாக இருக்கதா சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ டெல்லி பார்த்தீங்கன்னா முடிவெடுத்துட்டாங்க, சசிகலாவை ஓபிஎஸ்ஸை கட்சிக்குள்ளே கொண்டு வந்து எடப்பாடி பழனிசாமி இல்லாத ஒரு அதிமுக உருவாக்கணும்னு சொல்லிட்டு முடிவுக்கு வந்துட்டதாம் தகவல் வெளியாக இருக்குது. ஸோ இந்த மார்ச் மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கலன்னா கண்டிப்பாக சிக்கல் தான்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. வேலுமணிக்கும் இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மோதல் உருவாக ஆரம்பிச்சிருச்சு. வேலுமணி சொந்த மாவட்டத்தில் கோவையில் பார்த்தீங்கன்னா வேலுமணி ஆதரவாளர் நியமிக்கணுன்ற இடத்துல இருக்கும்போது, ஒரு எண்ணத்தில் இருக்கும்போது எடப்பாடி தன்னோட ஆதரவாளரை பார்த்தீங்கன்னா கோவையில் அதாவது பதவியில் உட்கார வச்சதா சொல்கிறாங்க. இதனால் வேலுமணிக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் நேரடியாகவே பார்த்தீங்கன்னா கருத்து மோதல் பார்த்தீங்கன்னா நடந்ததாகவும் ஸோ விவரம் அடைஞ்சவங்க நிறைய பேர் சொல்கிறாங்க, அதிமுக சேர்ந்தவங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரப்போதா தகவல் இருக்குது. ஸோ இந்த information like, share, subscribe. Thanks வாட்சிங் the studio.